ராஜா ராணி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான அட்லி தற்போது இந்திய அளவில் ஃபேமஸான இயக்குநராக இருக்கிறார். கடைசியாக அவரது இயக்கத்தில் ஷாருக் கான் நடிப்பில் ஜவான் திரைப்படம் வெளியானது. அந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் ஆயிரம் கோடி ரூபாயை வசூல் செய்து கெத்து காண்பித்தது. இயக்கத்தில் மட்டும் கவனம் செலுத்தி வந்த அவர் ஹிந்தியில் பேபி ஜான் படத்தையும் தயாரித்திருக்கிறார். இது திரைப்படத்தின் ரீமேக் என்பது குறிப்பிடத்தக்கது. சங்கரிடம் உதவி இயக்குநராக இருந்து ராஜா ராணி படத்தை இயக்கி இயக்குநராக அறிமுகமானவர் அட்லி. அந்த படம் மௌன ராகத்தின் ரீமேக் என்றும் விமர்சனமும் கிண்டலும் செய்யப்பட்டாலும் அதன் மேக்கிங் பலரையும் வாய்ப்பிழக்க வைத்தது. அதிலிருந்த ரிச் லுக்கை பார்த்து இந்த இயக்குனர் கண்டிப்பாக தவிர்க்க முடியாத இயக்குநராக வருவார் என்று ஆருடம் கூறப்பட்டது. மேலும் அந்த படமும் மெகா பிளாக் பஸ்டர் ஆகி நூறு நாட்கள் வரை தியேட்டரில் ஓடியது. முதல் பட ஹிட்டுக்கு பிறகு விஜய் வைத்து தெறி படத்தை இயக்கினார். அந்த படமும் சத்ரியன் படத்தின் ரீமேக் என்று குறை சொல்லப்பட்டது. இருந்தாலும் வழக்கம் போல் அந்த படமும் மெகா ஹிட் அடித்தது. தெறி படத்துக்கு பிறகு மீண்டும் விஜய் வைத்து மெர்சல், பிகில் ஆகிய படங்களை இயக்கினார். இரண்டு படங்களில் மெர்சல் மெகா ஹிட் அடித்தது. குறிப்பாக விஜய்க்கு முதன்முறையாக நூறு கோடி வசூல் செய்த படம் என்ற பெயரையும் பெற்றது. ஆனால் பிகில் படம் தோல்வியை சந்தித்தது. அதற்கு காரணம் அட்லி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் ஓவராக பேசியதுதான் என்றும் அப்போது பேச்சுக்கள் வெளியாகின. சூழல் இப்படி இருக்க யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஹிந்தியில் படம் இயக்கச் சென்றார் அவர். முதல் ஹிந்தி படத்திலேயே ஷாருக் கானை ஹீரோவாக பிக்ஸ் செய்தார். அவருடன் விஜய் சேதுபதி, நயன்தாரா, அனிருத் என தென்னகத்துக்காரர்களை ஒட்டுமொத்தமாக இறக்கினார். கடந்த வருடம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு படம் வெளியாகி மெகா ஹிட் ஆனது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த படம் பெரிதாக எடுபடவில்லை. அதே சமயம் வட இந்தியாவில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது ஒரு மூவி மிக்சர், தனது படங்களில் இருந்தே காப்பி அடித்திருக்கிறார் என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்து விழுந்தன. ஆனால் படம் ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. ஆனால் இந்திய அளவில் ஃபேமஸான இயக்குநராக மாறினார் அட்லி. ஜவான் வெற்றியால் ஹிந்தியில் அட்லிக்கு நல்ல டிமாண்ட் ஏறி இருப்பதாக தெரிகிறது. அவர் முழுக்க ஹிந்தியில் கவனம் செலுத்துகிறார். மேலும் தெறி படத்தின் ஹிந்தி ரீமேக்கான பேபி ஜான் படத்தை அட்லி தயாரித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். பெரும் எதிர்பார்ப்போடு சமீபத்தில் வெளியான இந்த படத்துக்கு போதுமான வரவேற்பு எதுவும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் புதிய தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. அதன்படி நூத்தி அறுபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பேபி ஜான் படம் உருவானதாகவும் ஆனால் வெறும் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தால் அட்லிக்கு ஏற்பட்ட நூறு கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அட்லிக்கு திரைப்படத்துறையின் ஆர்வத்தின் காரணமாக உதவி இயக்குநராக எஸ் சங்கர் தயாரிப்பில் பிரபல நடிகரான ரஜினிகாந்தின் எந்திரன் திரைப்படத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறிமுகமானார். அட்லி கொடுத்த அடுத்தடுத்த படங்கள் அனைத்தும் வெற்றியை தேடி தந்தது. இவருடைய படங்களுக்கு விருதுகள் அதிக அளவில் கிடைத்துள்ளது. அட்லி குமார் தனது அடுத்த திரைப்படத்தில் எஸ் ஆர் கே ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மெண்ட் உடன் ஒப்பந்தமாகியுள்ளார். மேலும் அவரே இந்திய திரைப்படத்தில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்களில் ஒருவராக உள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.